நீங்க கேட்டால் தான் ஸோ அதுக்கு நான் ஆன்சர் பண்ண முடியும். டேஸ்ட் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன், ஓகேங்களா? பட் ஆனால் சூப்பராக இருக்கு. ஸோ அதுதான் என்னால் சொல்ல முடியும்.
ஏதாவது குறை இருக்கா?
இல்லை, எந்த குறையுமே கிடையாது. குறை இருந்தால் நான் வந்து உங்ககிட்ட சொல்லுவேன். ஸோ ஓகேங்களா? எந்த குறையுமே, ஏன்னா என்ன இந்த வீடியோ பார்த்துட்டு ஸோ சில பேர் வந்து ரோட்டை பார்க்கும்போது சில பேர் சாப்பிட வருவாங்க. நம்ம எதனா குறை இருந்துச்சுன்னா வந்து சொல்லிடுவேன் நான். பட் ஆனால் எந்த குறையுமே கிடையாது.
என்ன ஆர்டர்?
நான் சிக்கன் ரைஸ் ஆர்டர் பண்ணேன்.
நல்லா இருக்கு டேஸ்ட்.
சூப்பராக இருக்கு, அருமையா இருக்கு. நீங்க வேணா ஒரு வாய் சாப்பிட்டு பாருங்க, அருமையா இருக்கு.
கடை எங்கப்பா இருக்கு?
கடை வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இடம் தெரியாது. அண்ணன் கூட வந்து நான் அம்பத்தூர் பட் சைடு பேர்ல லட்சுமி பாபா கோயில் பக்கத்துல இருக்கு.
பேர் செல்வராஜ்.
கடை எங்கண்ணா இருக்கு?
கடை முகப்பேர் இருக்குது. Church road, church road.
முகப்பேர்ல எந்த இடத்துல? எந்த இடத்துல இது?
Church road வந்து நம்ம அம்பேத்கர் நகர் பக்கத்தில் இருக்கு.
எது பக்கத்துல?
Ambedkar Nagar.
என்னென்ன போடுறீங்க?
Chicken rice, beef rice, veg பிரிஞ்சி போடுறோம்.
காலைல என்ன போடுறீங்க?
காலைல பிரிஞ்சி, இப்போ நைட்டு வந்து வெஜ்ஜு ரைஸ் ஐட்டம்.
வேற என்ன நான்வெஜ்ல என்ன போடுறீங்க?
சிக்கன், பீஃப், இதுதான் நான்வெஜ். ரெண்டு ஐட்டம் தான் போடுறோம்.
என்ன price?
Chicken price 100.
Chicken fried
பீஃப் 100, ரெண்டும் 100 ரேட் போட்டோம்.
எது விரும்பி சாப்பிட்றாங்க?
பீஃப் தான் அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க.
சிக்கன் அதிகமாக இல்லையா?
சிக்கன் லைட்டாக தான், அவ்வளோ சிக்கன் போகலாம். பீஃப் தான் அதிகம் வராங்க சார்.
எங்கேருந்தெல்லாம் வர்றாங்க?
இந்த பக்கம் அந்த முகப்பேர் நெற்குன்றம், இந்த பக்கம் H, Mogappair H,
okay.
Mogappair west east நெற்குன்றம் வந்து சாப்பிட்றாங்க. இந்த மெயின் ரோடுனா போகிறவங்க வரவங்க இப்போ எல்லாமே சாப்பிட்டு போவாங்க. அம்பத்தூர் போகிறவங்க, ஆவடி போகிறவங்க, இங்கே இந்த பேஸ் பார்த்தோன்னே இங்கே நிப்பாட்டு சாப்பிட்டு போகிறவங்க.
நைட்டு என்ன டைம் வரைக்கும் இருக்கும்?
நைட்டு 12 மணி இருக்கும்.
எப்போ கேட்டாலும் பண்ணி தருவீங்க.
பேர் சத்யா டிஃபன் சென்டர் இருக்குது. Phone number 8939669767.
நான் டேஸ்ட் வெரி நைஸ். 100 ருபீஸ்க்கு ஒர்த்து சாப்பாடு. தாராளமாக சாப்பிட்லாம், நல்லா இருக்கு சாப்பாடு. அவ்வளோதாண்ணா.
நீங்க எந்த ஏரியால இருந்து சாப்பிட வரீங்க?
நாங்கள் சைதாப்பேட்டிலேருந்து வரோண்ணா. சைதாப்பேட்டிலேருந்து இங்கே அம்பத்தூருக்கு ஒரு வேலைக்கு விஷயமா போயிட்டுருக்கோம். ரெகுலராக இந்த கடைக்கு வந்துட்டு தான் சாப்பிட்டு போவோம் நிறுத்திட்டு. நாங்கள் ரெகுலராக சாப்பிட்ற ஆள் தான்.